வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்து கொண்டிருக்கோம். கேதுவால் கேது பகவானால் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். முதலில் கும்பராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, உங்களிடத்துக்கு ஏழாம் இடத்திலே கன்னியில் இருந்த கேது பகவான் சிம்ம ராசியிலே இடம்பெயர்ந்துள்ளார். உங்கள் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே கும்பராசி ஏழாம் இடத்தில் சிம்ம ராசியிலே இடம்பெயர்ந்துள்ளார் கேது பகவான். ஏழாம் இடம் ஏழாம் இடத்தால் தொழில் முறையில் உத்தியோகத்தில் பல இன்னல்களை ஏற்படுத்துவார். கூட்டுத் தொழில் செய்வர்கள் கூட்டாளிகளால் உறவுகள் பாதிக்கப்படும், பிரிந்தும் செல்லும் நிலை கூட ஏற்படும். அதனால் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் வாக்குவாதம் செய்யாமலும் பணத்தை அதிகம் முதலீடு செய்யாமலும் இருப்பது இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு நல்லது. அதிக லாபம் பெற கூட்டுத் தொழிலே இந்த ஆண்டு முடியாது. உங்கள் மனைவியை நீங்கள் இந்த ஆண்டு மிகவும் பார்த்து கொள்வது நல்லது. கண்ணிமை போல் காப்பது நல்லது. உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுத்துவார். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகளை உருவாக்குவார். மன நிம்மதிகள் பெற நிம்மதி இல்லாத சூழ்நிலையை உருவாக்குவார். மனைவியின் உடல் நலத்தை உடல் நலமும் சில நேரங்களில் பாதிக்கப்படும். வெளியூர்களிலே வண்டி வாகனங்களில் சென்றால் மிகவும் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தெய்வ வழிபாடு செய்வது இந்த ஆண்டு மிகவும் நல்லது. சிவபெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு வழிபாடு செய்வதன் மூலம் இது இவர்களுக்கு பரிகாரமாகும். ஏழை எளியோருக்கு தன்னால் இயன்ற அளவுக்கு அன்னதானம் உடைதானம் செய்தால் கேது கேது பகவானின் அருளை இந்த ஆண்டு நீங்கள் பெறலாம். ரிஷபராசி துளாராசி அன்பர்களே, இந்த ஆண்டு கேது பெயர்ச்சியால் கேது பகவான் பயிற்சியால் உங்கள் உடல்நலை உங்கள் மனைவியின் உடல்நலம் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. சில கோளாறுகளை ஏற்படுத்துவார். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக கிடைக்கும். அதிக முதலீடுகளை செய்ய வேண்டாம். பெண்களுக்கு ஏற்பட்ட திருமண தடை தடைகள் இந்த ஆண்டு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் நீங்கள் சென்ற ஆண்டே திருமணம் செய்திருக்க வேண்டும்.
தகுந்த பரிகாரம் செய்தால் திருமணம் தாமதமான திருமணம் உடனே நடக்கும். திருமணம் தாமதமாகிக் கொண்டே என்று நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஏழை பெண்களுக்கு உணவு உடை தானமாகவும் அளித்தால், திருமண உதவிகள் சில ஏழைகளுக்கு செய்தால் உங்களுக்கு அவசியம் திருமணம் தான் நடக்கும். ஏழை பெண்களுக்கு மாங்கல்யம் வாங்கி தந்தால் திருமணத்திற்கு தடை நீங்கும். அவர்களுக்கு உதவி திருமணத்திற்கு வேண்டிய பொருட்களை வாங்கி ஏழை பெண்கள் கொடுத்து வந்தால் கேதுவால் ஏற்பட்ட தடைகள் நீங்கி இந்த ஆண்டு ரிஷபராசி துளாராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆண்டு கேது பகவானால் என்ன நன்மை என்று பார்ப்போம். உங்கள் தந்தையின் உறவுகளில் சில பாதிப்பு ஏற்படுது. அதனால் தந்தையிடம் வாக்குவாதம் செய்யாமல் சிம்மராசி அன்பர்கள் இருப்பது நல்லது. அரசாங்கத்தால் பல இன்னல்கள் ஏற்படுத்துவார். சில வம்பு வழக்கிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். வழக்கு மன்றம் இந்த ஆண்டு நீங்கள் சுமூகமாக தீர்த்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் வழக்கு மன்றத்தில் சில வழக்குகள் நிலுவையிலே தான் இருக்கும். சொத்து பத்துக்களை நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லது. இல்லை என்றால் சொத்துக்கள் பறிமுதல் செய்யும் நிலை ஏற்பட்டுவிடும். சிம்மராசி இந்த ஆண்டு வாக்குஸ்தானத்தை நீங்கள் வாக்கை நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக வாக்காள வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வாக்கே உங்களுக்கு திருப்பி வரும். அதனால் வெகும் பிரச்சனைகளாக உண்டாக்கும். அதை நாவடக்கம் இந்த ஆண்டு உங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு தேவை. அடுத்து கடகராசி அன்பர்களே, நீங்கள் உங்கள் தாய் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தாயின் அன்பை மிகவும் பாத்தியமாக இந்த ஆண்டு ஒன்று ஆண்டுகள் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் தாயின் உறவு பாதிக்கப்படும். தாய்க்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மருத்துவர் அணுகரை கண்டு மருத்துவரிடம் உங்கள் தாயை அழைத்து சென்று அவர்கள் தகுந்த மருத்துவ உதவிகளை கொடுத்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வது இந்த ஆண்டு கடக ராசி அன்பர்களுக்கு நல்லது. தண்ணீரிலே இறங்குவது, அருவியிலே குளிப்பது, படகிலே செல்வது, குற்றால அருவி போன்ற அருவிகளை குளிக்கும்போது மிகவும் ஜாக்கிரதையாக அந்த கடகராசி அன்பர்கள் இந்த ஆண்டு இருக்க வேண்டும். ஏன்னா தண்ணீரில் கண்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அரசு அரசாங்க தொழில் செய்பவர்கள், அரசாங்க ஊதியம் பெறுபவர்கள், அரசாங்க வேலை செய்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இந்த ஆண்டு பணிபுரிய வேண்டும். தொழில் உத்தியோகத்தில் பின்னடைவு செல்ல வேண்டிய இருக்கும். விருப்ப ஓய்வு கேட்டிருப்பவர்கள் இந்த ஆண்டு செல்லாமல் இருப்பது நல்லது. உங்கள் மனம் பாதிக்கக்கூடும். அதனால் விருப்ப ஓய்வுக்கெல்லாம் நீங்கள் ஆளாகாமல் இந்த ஆண்டு பணி நிறைவு செய்ய வேண்டும். சக்தி வழிபாடு செய்வதால் கேது பகவானின் அருளை பெறலாம். மேசராசி விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் உடம்பிலே உஷ்ண கோளாறுகள் நோய்கள் வந்து செல்லும். சில தோல் நோய்களும் வந்து செல்லும். இரத்தத்திலே கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உடல் நலத்தை நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இந்த ஆண்டு ஒன்றை ஆண்டில் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. பெண்களுக்கு மெனோபாஸ் போன்ற கோளாறுகள் ஏற்படும். அடிக்கடி சிறு சிறு சாலையிலே செல்லும்போது மிகவும் ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். இல்லையென்றால் சிறு சிறு விபத்துக்களை சே நேர வாய்ப்புண்டு. அதனால் நீங்கள் இரவு பயணங்களை தவிர்த்து கொள்வது இந்த மேசராசி விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த கேது பகவ கேது பயிற்சியால் நீங்கள் ஜாக்கிரதையாக சூரிய ஒளி வெளிச்சத்திலே சென்று சூரிய வெளிச்சத்திலே வந்து வந்து விட வேண்டும். மேசராசி விருச்சிகராசி அன்பர்கள் இந்த ஆண்டு மருத்துவமனைக்கு தங்கி சிகிச்சை பெற வாய்ப்பு அதிகமாக தங்கியிருக்கும் நிலை ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் உங்கள் உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உடல்நலத்தில் முழு பரிசோதனை செய்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு டாக்டரிடம் கண்டு பரிசோதித்து கொண்டால் மருத்துவமனை செல்வதை தவிர்க்கலாம். முருகப்பெருமானை வழிபட்டால் கேது பகவான் அருள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. மீனராசி அன்பர்களே, மகர ராசி கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு மீனம் மகரம் கன்னி இந்த மூன்று ராசி அன்பர்களுக்கும் இந்த கேது பகவானால் எப்படி இருக்கும் இந்த ஆண்டு எப்படி பார்ப்போம். நீங்கள் எங்கே போன்று சென்று உணவு அருந்தினாலும் வீட்டிலே உணவு அருந்து நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் உணவினால் உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு வீணான மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. தொழில் சொந்த தொழில் செய்பவர்கள், அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் கடுமையான உழைக்க வேண்டி வரும். நன்மை தராத ஆண்டாக இந்த ஆண்டு தெரிகிறது. மேல் அதிகாரிகளிடம் அன்பாக பழகுவது, அவர்களிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. விடுமுறையில் சென்றாலும் மிகவும் ஜாக்கிரதையாக சென்றுவிட்டு வர வேண்டும். நெருப்பிலோ நீரிலோ நீங்கள் ஆழமான இடத்துக்கு செல்ல வேண்டாம். நெருப்பில் ப நெருப்பில் அதிகம் விளையாட வேண்டாம். இந்த இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையான ஆண்டாக நீங்கள் மிகவும் எங்கு சென்றாலும் ஜாக்கிரதையாக செல்வது நல்லது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் இந்த ஆண்டு போட்ட லாபத்துக்கு இரட்டிப்பு எடுக்கும் என்று நினைத்தீர்கள். ஆனால் இந்த ஆண்டு அதிக லாபத்தை தராது. ஐம்பதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் லாபம் தான் உங்களுக்கு கிடைக்கும். Hundred percent, eighty percent, ninety percent லாபம் இந்த ஆண்டு கிடைக்கிறது மிகவும் குறைவு. துர்கை அம்மனை வழிபட கேது பகவான் அருளை இந்த மீனராசி, மகராசி, கன்னிராசி அன்பர்கள் கேது பகவானால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு கேதுவால் உங்களுக்கு என்ன பயன் என்று பார்ப்போம். கல்வியில் தடைகள் நீங்கும். நல்ல உயர்கல்வி படிப்பவர்கள் உயர்கல்விக்கு செல்வார்கள். அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். கண்ணீர் கன்னிராசி அன்பர்கள் தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். பெரியோர்களிடம் இந்த விரோதம் நீங்கி நன்மை உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் இந்த ஆண்டு வாழும் ஆண்டாக வாழ்வார்கள்.
இந்த ஆண்டு சனிக்கிழமை தோறும் பரிகாரமாக கேது பகவானை வழிபட, விளக்கேற்றி வழிபட எல்லா நன்மைகளும் கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மகர ராசி கும்பராசி அன்பர்களே, கேதுவால் என்ன பயன் என்று பார்ப்போம். பகவானால் தொழிற்சாலையிலே வேலை செய்யும், கடின உழைப்பு வேலை செய்யும் அன்பர்களே, உங்கள் தொழிற்சாலையில் நீங்கள் கடின உழைப்பு உழைத்தால் உங்கள் தொழிற்சாலை அதிக லாபத்தை ஈட்டித் தரலாம். பணியிலிருந்து கட்டாய ஓய்வு யாராவது கொடுக்கும் நிலை ஏற்பட்டாலும் நீங்கள் உங்கள் மேலதிகாரியிடம் பேசி நீங்கள் ஓய்வு பெறும் வய வயது வரை நான் வேலை செய்கிறேன் என்று நீங்கள் சொல்லி, அதனால் நீங்கள் விருப்ப ஓய்வில் வராமல் நீங்கள் ரிட்டையர்டாக இருக்கும் வரை நீங்கள் பணிபுரிவதற்கு நீங்கள் பேசி முடிவெடுத்து கொள்ள வேண்டும். விருப்ப ஓய்வுக்கு வர வேண்டாம். விடுமுறை செல்லும் சூ சூழ்நிலை ஏற்பட்டாலும் தற்காலிக வேலை நீக்கம் செய்து விடுவார்கள். அதனால் உங்கள் வேலையை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகள் உங்கள் பதவியை தக்க செய்ய வேண்டும். வீணான வெளி வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டும். இல்லையென்றால் பதவி இறக்கும் நேரம் பதவி இறக்கி விடுவார்கள், பதவி இழப்புகள் நேரும். அதனால் வாக்கை நீங்கள் பேசும்போது பார்த்து பேச வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு இது முக்கியமான இந்த ஆண்டு மகர கும்பராசி அன்பர்களுக்கு. அரசாங்கத்தால் பிரச்சனை ஏற்படாமல் மகர ராசி கும்பராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லையால் பதவி இழப்புகள் நடக்கும், அரசாங்கத்தால் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் இந்த ஆண்டு மகர ராசி கும்பராசிகளுக்கு கேது பகவான் ஏற்படுத்தி விடுவார். சனிக்கிழமை தோறும் கேது பகவானை விளக்கேற்றி வழிபட எல்லா நன்மைகளும் மகராசி கும்பராசி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு கல்வியிலே தடைகள் நீங்கும். அதிக உயர் ப உதவி உயர் பதவிகளை படிப்பீர்கள். உதவி உயர் அதிக மதிப்பெண் பெற்று நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்கள். ஞாபக சக்தியால் ஞாபக சக்தி அதிக வளர்ச்சி அடையும், குறைவு இருக்காது. சில நரம்பு தளர்ச்சி நோய்கள் ஏற்படும். மூளைக்கு அதிக வேலை கொடுக்காமல் நீங்கள் உங்கள் பிரெயினை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இரத்த ஓட்டம் குறைய வாய்ப்புண்டு. சில நேரங்களிலே தலை சுற்றல், மயக்கம் போன்ற உபாதைகள் ஏற்படும். உடல்நல கோளாறுகள் ஏற்படும், அடிக்கடி ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் இந்த ஆண்டு நீங்கள் மூளைக்கு அதிக வேலை கொடுக்காமல், டென்ஷன் ஆகாமல் இந்த ஆண்டு பணிபுரிவது, படிப்பது, படிக்கும் மாணவர்கள் படிப்பது நல்ல. இந்த ஒன்று இந்த ஒன்றரை ஆண்டுகள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். சனிக்கிழமை தோறும் கேது பகவானை வழிபட உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வழிபடலாம். உங்கள் தாய்மாமன் வழியில் சில இழப்புகள் ஏற்படும். அதனால் தாய்மாமன் சுகமாக உறவை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.